திங்கக்கிழமை நைட்டு, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை காலையில் vlog தான் பார்க்க போகிறீங்க. மண்டேயோட நைட்டே நான் என்ன பண்ணிட்டேன்னா, மறுநாள் காலையில் ஒர்க் அதிகமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு பூஜை பாத்திரம் எல்லாமே விளக்கிட்டு, சாமி மாடம் எல்லாமே தொடச்சிட்டு, ஃபோட்டோஸ் எல்லாம் தொடச்சி வச்சுட்டேன். ஏன்னா மறுநாள் காலையில் பாப்பாவையும் ஸ்கூலுக்கு கிளம்பணும், நானும் ஆஃபீஸ் போகணும். அதனால் ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு சாமி ஒர்க்கெலாம் வந்து நைட்டே முடித்து வச்சிட்டோம்னா மறுநாள் காலைல ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணது தான். எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு தெரியல. இந்த முருகர் ஃபோட்டோ வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணா வந்து எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க. அவங்க வந்து முருகர் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ அறுபடை கோயிலுக்கும் போயிட்டு வரும்போது திருச்செந்தூரில் எனக்கு இந்த ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தாங்க. அதுவும் இந்த மாதிரி பச்சை கலர், அதாவது அலங்காரம் பண்ண சாமி வந்து ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரே ஒரு ஃபோட்டோ தான் இருந்ததான். ஸோ எனக்காக அதை வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ சாமி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிளான ஃபோட்டோஸை கொஞ்சமாக தான் நான் வந்து வச்சுருப்பேன். அதிகமாக வச்சுட்டு மெயின்டைன் பண்ண முடியாமல் இருக்கக்கூடாது. முக்கியமான ஒரு ஒரு சாமியாக மட்டும் வச்சுட்டு மினிமலாக மெயின்டைன் பண்ணால் போதும் அப்படின்னு தான் நான் வச்சுருப்பேன். ஸோ எங்கள் குலதெய்வம் வந்து சிவன், மகாலிங்க சாஸ்தா. அதனால் பெரிய ஃபோட்டோ வைக்காமல் குட்டி திருநீர் பாக்கெட் மட்டும் நான் வச்சுருக்கேன். மறுநாள் மார்னிங் வந்து ஆயிடுச்சு. செவ்வாய்க்கிழமை காலையில் ஏஞ்ச உடனே வெளியில் அந்த பெருக்கிறது, கோலம் போடுறது, அந்த ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கிச்சன் சைடு வந்தாச்சு. சமைக்கிறதுக்கு தேவையானது எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சேன். சாப்பாடு வச்சுட்டு உருளைக்கிழங்கு வந்து பொரியல் மாதிரி பண்ணி அதையே வந்து சாப்பாடும் போட்டு கிளறிட்டேன். மார்னிங் வந்து 5:30க்கே ஏஞ்சி ஒர்க்கெலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஸோ ஒரு சைடு பால் காய்ச்சிட்ருக்கு. மணி 6 ஆகிடுச்சு. அதனால் பாப்பாவை எழுப்பணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சைடு பார்த்திங்கன்னா சுண்டல் வச்சுருக்கேன் அவளுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்காக. ஸோ ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸும் அப்புறம் மதியம் வந்து லஞ்சும் கொடுக்கணும். லஞ்சுக்கு ஒரு அவிச்ச முட்டையும் கொஞ்சமாக அந்த உருளைக்கிழங்கு சாதமும் செஞ்சுருந்தேன். எனக்கு பார்த்திங்கன்னா வந்து முட்டை நான் எடுத்துக்கல, சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ உருளைக்கிழங்கு சாதமும் சுண்டல் மட்டும் எடுத்துக்கிட்டேன். டெய்லி வந்து இந்த லஞ்ச் பேக் என்ன ரெடி பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அதுவும் காலையில் வந்து இந்த சாமி கும்பிட்றது இந்த மாதிரி ஒர்க்லாம் இருக்கும்போது ஏதாவது சிம்பிளாக செஞ்சுட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு இது வந்து புது எக்ஸ்பீரியன்ஸ். பாப்பா இப்போ தான் எல்கேஜி போகிறா. நைட்டு ஒரு சில ஒர்க்கு முடித்து வச்சிட்டதால் காலையிலே சாமி கும்பிடும் போது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பூ மட்டும் வச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. இப்போ நானும் பாப்பாவும் வந்து கிளம்பிட்டோம். இந்த செவ்வாய்க்கிழமை விரதம்லாம் நான் வந்து இருந்தது கிடையாது. ஆனால் இப்போது ரீசெண்டாக வந்து முருகர் என்கிட்ட ஒரு 2-3 ஃபோட்டோ வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் முருகர் கும்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
நிறைய வந்து vlog எடுக்க முடியல, ஏன்னா அப்படியே பிஸியாகவே போனதால். பாப்பாவை ஸ்கூலுக்கு விட்டுட்டு இப்போ வந்து நான் ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். ஆஃபீஸ் உள்ளே வந்தோடனே இப்படி தான் இருக்கும். நேற்று காய வச்சதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே கீழே வச்சுட்டு நாங்கள் லாக் பண்ணிட்டு கிளம்பி போயிடுவோம். ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு பாப்பா வந்து ஆஃப்டர்நூன் 1:45க்கு ஸ்கூலுக்கு போய் கூப்பிட்டு வர போனேன். அப்போ தான் நான் ஸ்கூலை கவர் பண்ணேன். ஏன்னா மேக்ஸிமம் நம்ம ஆஃபீஸ் vlog நிறைய பார்த்துருக்கோம். அதனால தான் நான் வந்து சரி பாப்பாவை ஸ்கூலில் இருக்கிறது கொஞ்சம் கிளிப்ஸ் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்துட்டா பாருங்க. இவங்க வந்து லஞ்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்து வெளியே ஹாலில் உட்கார வச்சுருவாங்க. பேரண்ட் வந்த உடனே அவங்க கூட வந்து அமுச்சு விட்ருவாங்க. பாப்பா வந்து நல்லாவே படிக்கிறா, நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க. சிபிஎஸ்சி தான் படிக்கிறா. நான் அவளே வந்து நிறைய ரைம் சொல்கிறது, அவளே வந்து டீச்சர் மாதிரி ஆக்ட் பண்ணுறது, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது இல்லாமல் அவள் யூனிஃபார்ம் போட்ட உடனே அவள் ஆளே டோட்டலாக வேறு மாதிரி தெரிகிறா. எனக்கு கொஞ்சம் நல்லா வளர்ந்த பிள்ளை மாதிரி தெரிகிறா. நம்ம பிள்ளையா இப்படி வளர்ந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாகவும் இருக்குது. பெண் குழந்தைங்க வந்து கடகடன்னு வளர்ந்துடுறாங்க. இந்த vlog இதோட நான் முடிச்சுக்கிறேன். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.